இன்றைக்கு என்னை காப்பாற்றி, என்னை ரட்சித்து, என்னை சத்தியத்திலே நடத்தி, என்னை போ எனக்கு போதித்து நீங்க நடத்தும் போது எனக்கு விடுதலை நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி நாள் முழுதும் நான் காத்திருக்கிறேன் என்று. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒரு விடுதலைக்கான சங்கீதம். A Prayaer and a posture என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படி என்று பார்க்கும் பொழுது அந்த ஜெபத்திலே ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகின்றார், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன் என்று சொல்லி. பாருங்க, இதுல வந்து அவர் சொல்றாரு, நான் உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன் கர்த்தாவே. எதற்கு என்று சொல்லும் பொழுது என்ன உம்முடைய சத்தியத்திலே நடத்தியருளும் என்று சொல்லுகின்றார். இந்த சத்தியம் என்பது ஏதோ கான்செப்ட் இல்ல, it is person. யார் அது? கடவுள் இயேசு கிறிஸ்துவே சத்தியமாக இருக்கின்றார். நீர் என்னை சத்தியத்திலே நடத்தியருளும் என்று சொல்லும் பொழுது நீங்க உம்மிலே என்னை நடத்தும் கர்த்தாவே என்று சொல்லி தாவீது அங்கே ஜெபிக்கின்றதை பார்க்கிறோம். சத்தியத்திலே நடத்தும் ஆண்டவரே, நான் பல நேரங்களிலே வழி தப்பி போய்விடுகின்றேன், தவறான பாதையிலே சென்று விடுகின்றேன், தவறான காரியங்களுக்கு பின்பாக நான் சென்று விடுகின்றேன், என்னுடைய மனதின் இச்சைக்கு நான் விழுந்து விடுகின்றேன். ஆனால் இன்றைக்கு கர்த்தாவே நான் ஜெபிக்கிறதெல்லாம் என்ன உம்முடைய சத்தியத்திலே நடத்தும் என்று சொல்லி அங்கே ஜெபிக்கின்றதை பார்க்கின்றோம். அதற்கு அடுத்தது என்னை போதித்தருளும். லார்ட் டீச் மீ லார்ட், எனக்கு சொல்லித்தாங்க. நான் நான் வந்து சொல்லித்தர சொல்லித்தர்றதை கேட்டுக்கொள்ளுகிற மனப்பான்மையோடு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற நான் நிலைமையில இல்லை கர்த்தாவே, நீங்க எனக்கு சொல்லி தாங்க தயவு செய்து என்று சொல்லி கர்த்தரிடத்திலே கெஞ்சுகின்றான். நீர் என்னை சத்தியத்திலே நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன் என்று சொல்லுகிறார். Only you are my salvation. நீங்க என்னை காப்பாத்தலைன்னா எனக்கு வேற வழியே இல்லை கர்த்தாவே. இன்றைக்கு என்னை காப்பாற்றி என்னை ரட்சித்து என்னை சத்தியத்திலே நடத்தி என்னை போ எனக்கு போதித்து நீங்க நடத்தும் போது எனக்கு விடுதலை நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி நாள் முழுதும் நான் காத்திருக்கிறேன் என்று. பிரியமானவர்களே, இந்த சிறிய மனப்பாங்கோடு கூட, இந்த பெரிய மனப்பாங்கோடு கூட இந்த சிறிய ஜெபத்தை நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். Lord, teach me your ways Lord. ஆண்டவரே, teach me your truth என்று சொல்லி, சத்தியத்தை எனக்கு போதியும், எனக்கு போதித்தருளும், என் வாழ்க்கையிலே நான் நாள் முழுதும் காத்திருக்கிறேன், என்னை நடத்தும் ஆண்டவரே, நீங்க நடத்தினாதான் எனக்கு ரட்சிப்பு, இல்லைன்னா எனக்கு ரட்சிப்பின் வழி இல்லாம நான் என் வாழ்க்கையை சீரழித்து விடுவேன் என்கின்ற ஒரு மன பாங்கோடு கூட, ஒரு ஹியூமிலிட்டியோடு கூட, ஒரு தாழ்மையோடு கூட நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, teach me the truth, teach me Lord, every day teach me. எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே நடக்க என்னை காத்து கொள்ளும் கர்த்தாவே. இதோ என் ரட்சிப்பு உம்முடைய கரங்களிலே இருக்கிறது, நான் நாள் முழுதும் உம்முடைய வார்த்தையிலே காத்திருக்கிறேன். நீர் என்னை வழி நடத்தும், எங்களை காத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.